வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சியில் கணிதத்தில் கேட்கக்கூடிய வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் என்கின்ற ஒரு தலைப்பிலிருந்து ஒரு கேள்வியை பார்க்கலாம். ஓகே, இந்த கேள்வி உங்களுக்கு ஒரு ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்வி டிஎன்பிஎஸ்சியில். ஓகே, நான் வந்து முதன்மை உண்மையாக முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ரேஷியோ கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னா நீங்கள் எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை. Trial and error method use பண்ணுங்கள், ஈஸியாக கண்டுபிடிச்சலாம்னு சொல்லியிருக்கிறேன். ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடுனா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சரை செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓகே சரியான விடை என்ன என்பது தெரிஞ்சிடும். ஓகே, பாருங்கள், பார்க்கலாம். இந்த கொஷின் எப்படி எளிமையாக பார்க்கலாம்னு பாருங்கள். முதல்ல ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் போவோம். 5x plus 15 is to 2x plus 3 equal to 10:3 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இங்கே எக்ஸுக்கு ஏதோ ஒரு மதிப்பு நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது கிடைக்கிற மதிப்பை சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுக்கு 10:3 என்பது மதிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப எளிமைங்க. ஏன்னா சில சமயங்களில் கேள்விகளுடைய ஆன்சரை ஆப்ஷன் ஏவிலேயே கூட ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான், இல்லை ஆப்ஷன் பியில் கூட ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான். அதனால் முதல்ல என்ன பண்ணுங்கன்னா ட்ரையல் அண்ட் எரர் முயற்சி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நமக்கு நார்மல் மெத்தட், ப்ரொசீஜர் மெத்தடும் தெரியும். அதையும் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலேயே போட்டிருக்கோம். சரிங்களா? எப்படி வந்து நம்ம ப்ரொசீஜர் மெத்தடில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, பட் நம்ம ரெண்டு மெத்தடையுமே இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? 5x plus 15 is to இருந்தாவே டிவைட் எழுதிக்கலாம்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், 2x plus 3ன்னு இருக்குது. இப்போ எக்ஸுக்கு இங்கே இருக்கிற மதிப்பு அப்ளை பண்ணால் இது கிடைக்கணும், அப்படி தானே மீனிங்கு. எக்ஸுக்கு என்ன எடுக்கலாம்? 3 எடுக்கலாமா? இது என்னது? ஆப்ஷன் ஏ எடுக்கிறோம். 3 எடுங்க. 3 இது கூட பெருக்கணும் என்ன? 3 15 கூட்டல் 15 பை இங்கே அதே 3 தான். 3 × 2 என்ன வரும்? 6. 6 கூட்டல் 3. அப்போ பாருங்கள், 15 கூட்டல் 15 இல்லைங்க 30ங்களா? 6 கூட்டல் 3 9. எந்த டேபிள் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, உங்களுடைய லக்கு மொதல் ஆப்ஷன்லேயே ஆன்சர் வந்துருச்சு. 5 3 30, 3 9. அப்போ 10/3. இதை நம்ம எழுதணும்னா 10:3 அப்படின்னு நம்ம எழுதிடலாம். சரியா? ஒன்றுமே இல்லை, ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர் கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 10:3 என்பது வராது. ஓகே, ஸோ நம்மளுடைய ஆன்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் ஏ அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இல்லைங்க சார், இது வந்து எனக்கு நார்மல் மெத்தடில் போட்டால் இந்த ஆன்சர் சரியாக கிடைக்குமா? ஓகே, பார்த்துக்கலாம். அந்த நார்மல் மெத்தட்லையும் நம்ம போடலாம் ப்ரொசீஜர் பிரகாரம். ஆனால் எந்த மோஸ்ட் ஆஃப் the questions உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்லேயே சரியான ஆன்சர் கிடைச்சிரும். ஓகே, பயன்படுத்திக்கோங்க. வாங்க, normal method 5x plus 15 is to இருக்குது. அப்போ divided by 2x plus 3.
சென்டர் என்ன இருக்குது? சமம் இருக்கா? நாமளும் சமம் போட்டுக்கலாம். வலது பக்கம் 10:3, அப்போ அது 10/3. ஓகே, முன்ன வீடியோவில் இதே மாதிரி ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். A by B, A by B. அப்போ என்ன பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல் பெருக்கலாங்களா? குறுக்கு பெருக்கல் பெருக்குனீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய 5x + 15 என்பதற்கு இந்த 3 என்பது பொதுவானது. அதே போல் இந்த 10 என்பது இந்த 2x கூட்டல் 3 என்பதற்கு பொதுவானதாக அமையும் இல்லைங்களா? இப்போ என்னது? 3 பேருக்குங்க, மூவஞ்சு 15x கூட்டல் மூ பதினஞ்சு 45. இங்கே 10 பொதுவாக இருக்குங்களா? பைத்து ரெண்டு 20x கூட்டல் பைத் மூ என்பது 30. ஓகே, உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் தெரியும். ஓகே, எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கமும் கான்ஸ்டன்ட் எல்லாம் ஒரு பக்கமும் கொண்டு போயிடுங்க. இங்கே எக்ஸு பெருசாக இருக்குது, அதனால் இங்கேயே வச்சுக்கிறேன் 20x. இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு 15 கொண்டு வந்தால் மைனஸ்ஸு 15x ஆகிடும். இடது பக்கம் நமக்கு 15x போயிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்குது? 45 இருக்குதுங்களா? அதே போல் வலது பக்கம் என்ன இருக்குது? கூட்டல் 30. கூட்டல் 30 இந்த பக்கம் கொண்டு வந்தால் கழித்தல் 30. புரியுதுங்களா? ஓகே, இப்போ 45 மைனஸ் 30 அப்படின்னா உங்களுடைய ஆன்சர் 15. 20x minus 15xன்னா உங்களுடைய மதிப்பு 5x. இதிலிருந்து உங்களுக்கு எக்ஸினுடைய மதிப்பு வேணுன்ற சமயத்தில் 15 இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் 5 இங்கே வந்துச்சுன்னா வகுத்தல் 5ஆக மாறிடும். ஓகே, பாருங்கள், காமன் டேபிள் 1535. ஸோ எக்ஸினுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் உங்களுக்கு? 3 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ஸோ எப்பொழுதுமே ஓகே, மீண்டும் மீண்டும் திரும்ப சொல்கிறோம், மேக்ஸில் நம்மளுடைய டார்கெட் 25க்கு 25 கேள்விகளை சால்வ் பண்ணி முழுமையான மதிப்பெண்களை பெறக்கூடியதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். சரியா? ஸோ இந்த மாதிரி லாங் மெத்தடெல்லாம் போட்டு உங்களுடைய டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே, நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஷார்ட்கட் மெத்தட், எளிமையான முறையில் எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்கன்னா தான் டைமும் ஈஸியாக வந்து கன்சியூம் ஆகும், அதாவது சீக்கிரமாக போட்டு முடிக்க முடியும். அதே மாதிரி மிஸ்டேக் இல்லாமல் எளிமையாகவும் என்ன பண்ணலாம், நாம் மார்க் வாங்கிட முடியும். சரிங்களா? ஓகே, ரைட். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் ஓகே இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். நன்றி.